நெடுங்கண்டம் பொழிஞ்சகானத்தில் சந்தன திருட்டு வழக்கில் மேலும் ஒருவர் கைது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கில் கைதான குற்றவாளிகளின் எண்ணிக்கை ஏழு. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான அகில்தான் கைதாகியுள்ளது. கடந்த மாதம் பத்தாம் தேதி தான் நெடுங்கண்டம் பைலிக்கானத்திலிருந்து சந்தன மரங்கள் வெட்டி கடத்தியது. தொடர்ந்து கோட்டயம் டிஎஃப்ஓ சிறப்பு விசாரணை சங்கம் உருவாக்கப்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் விசாரணை நடத்தி ஆறு குற்றவாளிகளை வனத்துறை பிடித்தனர். நூற்றி நாற்பது கிலோ சந்தன மரங்கள் கடத்தி சென்ற வாகனமும் பிடிக்கப்பட்டது. தூக்குப்பாலம், சோற்றுப்பாறை, கோபாமுக்கு, சன்னியாசிமேடு போன்ற பகுதியிலிருந்தான் முன்பு குற்றவாளிகளை சந்தனத்துடன் பிடித்தது. பிடித்த குற்றவாளிகளை விசாரணை செய்த போதுதான் கூடுதல் குற்றவாளிகளின் விவரங்களும் வெளிவந்தன. தொடர்ந்து தற்பொழுது கைது செய்யப்பட்ட குற்றவாளி அகில் வனத்துறை விசாரணை கடுமையாக்கியுள்ளது. தூக்குப்பாலத்தில் ரகசிய விவரத்தின் அடிப்படையில் தான் வனத்துறை சிறப்பு சங்கம் வந்து அகிலை பிடித்தது. ஆனால் வனத்துறை அதிகாரிகளிடம் தப்ப முயன்றார் குற்றவாளி. தொடர்ந்து ஆளில்லாத வீட்டில் தலைமறைவாக இருந்த குற்றவாளியை திரைப்பட பாணியில் வனத்துறை அதிகாரிகள் பிடித்தனர்.
പല ആൾക്കാരും ഇനി നമ്മൾ അന്വേഷിക്കുന്ന കുറേ കുറേ കുറച്ച് ആൾക്കാർ പ്രതികൾ കൂടിയുണ്ട്. അവരിലൂടെ അന്വേഷണം പൂർത്തിയായി എത്തുമ്പോഴത്തേക്കും ഒരു വലിയ ഒരു ചന്ദന മാഫിയെ തന്നെ പൂർണ്ണമായും ഇല്ലാതാക്കാനുള്ള ഒരു വലിയ കാൽവെയ്പ്പായിരിക്കും ഇപ്പോൾ നടന്നു നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്.
கைது செய்யப்பட்ட அகிலை விசாரணை செய்தபோதுதான் சந்தன வழக்கில் சம்பந்தமாக மிகப்பெரிய மாஃபியாக்கள் இதற்கு பின்பாக உள்ளதாக விவரங்கள் கிடைத்துள்ளன. இவர்களுக்கான விசாரணை கடுமையாக்கியுள்ளதாகவும் range officer Anilkumar, deputy range officer M Jacob போன்றவர்களின் தலைமையிலுள்ள சிறப்பு சங்கம் தான் நெடுங்கண்டத்தில் ஆஜர் செய்து குற்றவாளியை ரிமாண்ட் செய்துள்ளது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.